தினமலர் நேயர்களுக்கு வணக்கம். கோவை வேளாண் பல்கலையில் இருக்கக்கூடிய தாவரவியல் பூங்கால ஆறாவது மலர் கண்காட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு அப்புறம் இந்த மலர் கண்காட்சி ரொம்ப உற்சாகமாக நடந்துட்டுருக்கு. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் அனைவரையும் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி நிறைய மலர்களாலான வடிவமைப்புகள் இங்கே காட்சிக்கு வச்சுருக்கிறாங்க. இங்கே என்ன வெறும் பார்வைக்கு மட்டும்தான் பார்க்க முடியுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இல்லைங்க, மூலிகை தாவரங்கள்லேருந்து ரோஸ் செடிகள்லேருந்து நிறைய வகையான தாவரங்களை நீங்கள் பர்ச்சேஸும் பண்ணிட்டு போகலாம். ஜல்லிக்கட்டு, சந்திரயான் விண்கலம், டென்னிஸ் கோர்ட்டு, முயல், காளை, யானை அப்படின்ட்டு நிறைய பிரம்மாண்ட அலங்காரங்கள் வந்து உங்களை வந்து பிரமிப்பில் ஆழ்த்துன்னே சொல்லலாம். சரி, நான் இங்கிருந்து சொல்லிட்டு இருக்கிறத விட வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
ஆறாவது கோவை மலர் கண்காட்சியை வந்து நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கோம். எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமா இந்த கோவை மாநகரத்தில் ஒரு flowershow நடக்குது. எல்லா மக்களும் வந்து ரொம்ப ஆசை தீர இந்த மலர் கண்காட்சியை கண்டு களிக்கணும்னு ஃபஸ்ட்டு நான் உங்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வேண்டுகோள் விடுத்துக்கிறேன். இதில் நிறைய சிறப்பம்சங்கள், ஸ்டார்டிங் ஃப்ரம் டியூலிப் கார்டன், நெதர்லாண்ட்ஸ்லேருந்து டியூலிப் ஃப்ளவர்ஸ் கொண்டு வந்து இப்போ அந்த டியூலிப் கார்டன் அழகாக செட் பண்ணியிருக்கோம். நார்மலாக நம்மளாம் அதை ரியல் ஃப்ளவர்ஸாக பார்க்க மாட்டோம், பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸாக நம்ம வந்து டியூலிப்ஸ் பார்ப்போம். இன்றைக்கி நீங்கள் இங்கே ரியல் ஃப்ளவர்ஸ் பார்க்குறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்துருக்கோம். நிறைய விஷயங்கள் இங்கே வந்து ஒரு கான்செப்சுவலாக நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கோம். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துட்டிங்கன்னா மில்லட்ஸோட இம்பார்ட்டன்ஸை சொல்கிறதுக்காக மில்லட்ஸ்லேயே வச்சு பண்ணியிருக்கோம். மலர்கள் அண்ட் மில்லட்ஸ் காம்பினேஷனில் ஒரு செஸ் போர்டு வச்சுருக்கோம். இதெல்லாம் எப்படின்னா குழந்தைங்களுக்கு ஒரு கான்செப்சுவலாக ஒரு நல்ல விஷயத்தை அவங்களுக்கு சொல்லித்தரணும், அதே சமயம் அவங்க லைக் பண்ணுற விஷயமா இருக்கணும். அந்த காரணத்துக்காக நாங்கள் அந்த கான்செப்சுவல் இது வச்சுருக்கோம். அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு பெரிய கிராண்ட் ஸ்லாம் டென்னிஸ் கோர்ட்டு ஒன்று அமைச்சிருக்கோம். அதுவும் அப்படி தான் ஃப்ளவரில் வச்சுருக்கோம். அது என்ன கான்செப்ட்னா அந்த அந்த கிராண்ட் ஸ்லாம் பட்டம் பெற்ற அத்தனை பேரோட கட் அவுட்ஸ் அங்கே இருக்குது. நம்ம குழந்தைங்க போய் ஆசையாக அவங்க கூட நின்று செல்ஃபி எடுத்துக்கலாம். ஒரு ஃப்ளவர் பேட்டு இருக்க போது, ஸோ அந்த சைடில் ரோஜர் ஃபெடரர் நிற்கிறாரு, இந்த சைடில் இவங்க பேட் அடிக்கிற மாதிரி நின்று ஒரு போஸ்ட் கொடுத்து அவங்க என்ஜாய் பண்ணி ஃபோட்டோ எடுக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நேச்சரை காமிக்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு முயல் குட்டி கேரட் சாப்பிட்ருக்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட் ஒன்று கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி இந்தியா ஒளிரட்டும்னு ஒரு பெரிய அகல் விளக்கு அது ஒன்று கொண்டு வந்திருக்கோம். மியூசிக்கல் கான்செப்ட் அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து இங்கே வந்திருக்குது. அதே மாதிரி யானைகளை நம்ம பாதுகாக்கணும். நிறைய யானைகள் வந்து ரயில்வே ட்ராக்கில் அடிபட்டெல்லாம் செத்து போகுது. அதையெல்லாம் வந்து மக்களுக்கு கொஞ்சம் புரிய வைக்கிறதுக்காக ஒரு யானை, யானை பாகன் அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் ஒன்று போகுது. அப்புறம் the biggest flower போ பாஸ்கெட் ஒன்று வந்து நாங்கள் க்ரியேட் பண்ணியிருக்கோம். எங்களுடைய திருவள்ளுவரை அதுக்குள்ளார உட்கார வச்சு ஒரு பெரிய ஃப்ளவர் பாஸ்கெட் இருக்குது. நீங்கள் எல்லோரும் வந்து பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். That will be the biggest one. அதுவே கின்னஸில் போகிற கூட வாய்ப்பு இருக்குது. நாங்கள் அதுக்கு அப்ளை பண்ணலான்ட்டு இருக்கிறோம். One point two lakh மலர்கள் ஸ்டெம்ஸ் வாங்கியிருக்கோங்க. இந்த டியூலிப் மட்டுமே த்ரீ தௌசண்ட் ஸ்டெம்ஸ் வாங்கியிருக்குதுங்க. நெதர்லாண்ட்ஸ்லேருந்து கொண்டு வந்திருக்கிறோங்க. அந்த மாதிரி வேறு வேறு மலர்கள் எல்லாமே. இன்னொன்று சொன்னேன், நாங்கள் விளையாட்டுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒரு பெரிய carrom board twelve by twelve ஃபீட்டில் கேரம் போர்டு ஒன்று, அதில் நம்ம உட்காந்து நம்ம காயின் ஸ்ட்ரைக் பண்ணுற மாதிரி மலர்களான ஆன கேரம் போர்டு, அந்த மாதிரி விஷயங்கள். குழந்தைங்களுக்கு நிறைய செல்ஃபி பாயிண்ட்ஸ் இருக்குதுங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க.
இங்கே வந்துட்டு பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த எக்ஸாம் படிப்பு ஸ்ட்ரெஸ்லலாம் நாங்கள் ரிலீஃப் ஆனோம். இங்கே வந்துட்டு ரேபிட்டில் வந்துட்டு ரேபிட் வந்துட்டு ஒரு கேரட்டை சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. ஃப்ளார்ஸை வச்சு எல்லாமே அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ஃபவுண்டெயின்லாம் பார்த்தோம். இந்த கிராஸில் உட்காந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிடும்போது அழகாக இருந்துச்சு. மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து எஸ்பிபி நிற்கிற மாதிரி இருந்துச்சு. ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம், ரொம்ப அழகாக இருந்துச்சு.
எல்லாமே நல்லா இருந்துச்சு. அங்கே முயல்லாம் வச்சுருந்தாங்க ஃப்ளவர் டெக்கரேஷன் வச்சு. அப்புறம் இங்கே ஃப்ரூட்ஸ் டெக்கரேஷன் பண்ணி பை சார்ட் மாதிரி அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அப்புறம் ட்ரீ ஹவுஸ் மாதிரி இருந்துச்சு, அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அப்புறம் இங்கே நிறையா plants லாம் வச்சுருந்தாங்க. நாங்கள் சேல்ஸும் பண்ணாங்க, அதை நாங்கள் வாங்கினோம். எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஃப்ளோரல் அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே பார்க்குறக்கு ரொம்பவும் நல்லா இருக்குது. அதோடைய கலரு, அதில் இருக்கக்கூடிய அமைஞ்சிருக்கக்கூடிய விதம், எங்கேருந்தெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்க பார்க்கும்போதே ரொம்ப பிரமிக்கிற மாதிரி இருக்குது. எல்லாருமே வந்து இங்கே பார்த்து பயன்பெறுங்க. ரொம்பவே நல்லாயிருக்கு.
ஃப்ளவர்ஸ் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது ஒவ்வொன்றும். அந்த கார்டனில் வெளிநாடு ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே வந்து வெளிநாட்டு ஃப்ளவர்ஸு, நெதர்லாண்டு ஃப்ளவர்ஸ் வச்சுருந்தாங்க. அது ரெண்டும் ரொம்ப சாப் சூப்பராக இருந்தது.
ஃப்ரண்ட்டில் அந்த ட ரெண்டு டக்கு வச்சுருந்தது. அதுக்கப்புறம் மில்லட்ஸில் செஸ் போர்டு வச்சுருந்தது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் மவுண்டன்ஸில் அந்த வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி வச்சுருந்தது. அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்துட்டு இப்போ இங்கே உள்ள இங்கே வந்திருக்கிறோங்க. இங்கே இனி மீதியெல்லாம் இனி பார்க்க போகிறோம்.
நாங்கள் வந்து தி பிளான்ஸ்மேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ தான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் அப்பாக பண்ணியிருக்கோம். அதில் வந்து ட்ரை ஃப்ளவர்ஸ், அதாவது பூவை எடுத்து அதை அப்படியே ட்ரை பண்ணி நம்ம ஃப்ரேம் போட்டு வீட்டில் வைக்கிற மாதிரி பண்ணியிருக்கலாங்கண்ணா. அடுத்து ட்ரே கார்டன்ஸ் பண்ணியிருக்கோம். ட்ரே கார்டன்ஸில் என்னென்ன இருக்குன்னா, நம்ம இப்போ சக்லன்ஸ், அதாவது வீட்டில் வச்சா நம்ம தண்ணி விடாமல் ஒரு ஒன் வீக்கு ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் வைக்கிற மாதிரி தண்ணி வச்சு பண்ணுற மாதிரி இருக்குங்கண்ணா. அடுத்து டெரேரியம்ஸ், அது வந்து தண்ணியே தேவையில்லைங்கண்ணா. டெசர்ட் கான்செப்டில் பண்ணியிருக்கோங்கண்ணா. எல்லாமே இப்போ நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா வரும்ன்ட்டு எதிர்பார்த்துட்ருக்கோங்கண்ணா.
இங்கே வந்து நம்ம இப்போதைக்கு மேஜராக ஃபோக்கஸ் பண்ணுறது ஒரு மூணு ப்ராடக்ட்டு, ட்ரை ஃப்ளார்ஸு, டெரேரியம்ஸ், அப்புறம் வந்து ட்ரே கார்டன் அப்படின்னு மூணு ப்ராடக்ட்டு.
ட்ரே கார்டன்ஸ்,
இது போக வந்து ஃப்யூச்சரில் நிறைய ஐடியாஸ் வச்சுருக்கோம். அண்ட் இந்த ப்ராடக்ட் வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து இங்கே வந்து டிஸ்பிளே, ஃபஸ்ட்டு டே டிஸ்பிளேக்கு அண்டு அடுத்தடுத்த ரெண்டு நாட்களுக்கு வந்து இது சேல்ஸுக்கு வரப்போகுது.
அதில் bonsai ஒன்று.
அண்ட் இது ஃப்ளார் ஷோ முடிஞ்சுமே வந்து க கண்டினியூ பண்ணி இது ஃபுல்லாமே இங்கே சேல்ஸுக்கு இருக்குங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த ஃப்ளவர் ஷோவில் வந்து நாங்கள் வந்து மூலிகைகள் சங்கமம் அப்படிங்கிற ஒரு ஸ்டால் நாங்கள் போட்டிருக்கோம். இங்கே இருக்க மூலிகைகளை நாங்கள் வந்து பல்வேறு வகையாக தொகுப்பு பண்ணியிருக்கிறோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்றுமதிக்கு ஏற்ற மூலிகை எது, வியாபாரத்துக்கு ஏற்ற மூலிகைகள் எது, உடல் நலத்தை பேணி காக்கக்கூடிய மூலிகைகள் எது, மற்றும் வாசனை திரவியங்கள் பயன்படுத்துக்கு ஏற்ற மூலிகைகள் எது, கேன்சர் போன்ற நோய்களை க்யூராக்கக்கூடிய மூலிகைகள் எது, அந்த மாதிரி பல வகையாக நாங்கள் பிரித்து இங்கே வச்சுருக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மூலிகைகளை நாங்கள் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். மேலும் இந்த மூலிகை நாற்றுக்கள் வந்து எங்கள் துறையின் மூலம் தேவைப்பட்டவருக்கு நாங்கள் விநியோகிக்கவும் ரெடியாக இருக்கிறோம். அதுக்கான நர்சரியும் நாங்கள் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோங்க.
நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ரொம்ப என்ஜாய் பண்ணோம். இங்கே ஸ்கூலில் ஸ்டடீஸ் அதெல்லாம் இருக்கும்போது இங்கே வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்.
உங்கள் பேருமா?
அவங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மனத்தை வந்து ஒரு நல்ல இது பிடிக்கிறதுக்காக இந்த மாதிரி பென்சில்ஸில் சீட்ஸு அந்த மாதிரிலாம் போட்டு அட்ராக்டிவ் ஆகுற மாதிரிலாம் நிறைய கிஃப்ட்ஸ் ஐட்டம் கொடுக்குறாங்க. நல்லா இருந்துச்சு. இங்கே ஃப்ளார்ஸும் ரிலாக்ஸிங்காக இருந்துச்சு.
நிறையா இது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தாங்க. ரொம்பவுமே அழகாக இருந்துச்சு. அப்புறம் நிறையா ஸ்டோ ஸ்டோர்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. அப்புறம் நிறையவே கேம்ஸ் அதெல்லாமே இருந்துச்சு. ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. இங்கே வந்தப்போ ரிலாக்ஸாக இருந்துச்சு. ரொம்ப என்ஜாய் பண்ணோம்.
இங்கே ஒரு டாக் ஷோ வரப்போகுது. அதுக்கு ஒரு டைமிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த டாக் ஷோ மக்கள் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அப்புறம் இந்த வின்டேஜ் கார்ஸ் எக்ஸிபிஷன், ஒரு பத்து வின்டேஜ் கார்ஸ் வச்சு அது எக்ஸிபிஷன் அது வருது. எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, அவங்களுடைய அத்தனை திறமைகளும் வெளியே கொண்டு வந்திருக்காங்க. நல்ல நல்ல ரங்கோலிஸ் போட்டிருக்காங்க. ஒரு நீங்கள் பார்த்தீங்கனாலே ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க, அந்த அளவுக்கு அந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறமேட்டு இந்த வெஜிடபிள்ஸ் கார்விங் அந்த மாதிரி விஷயங்கள் கொண்டு வந்திருக்காங்க. கேக்டஸ் கார்டன் கொண்டு வந்திருக்காங்க. ஆக்சிஜன் பார்க்கு ரொம்ப நீட்டாக சுத்தம் பண்ணி வச்சு நீங்கள் போய் உட்காந்து என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஆக்சிஜன் பார்க் இருக்குது. நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் எல்லாம் போய் பார்த்து என்ஜாய் பண்ணி மக்கள் அனைவரும் வந்து இந்த ஃப்ளவர் ஷோ சிறப்பிக்கணும் அப்படின்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். Thank you so much.